இந்த அம்மாவுக்கு தான் என்னதான் ஆச்சு? எதுக்கு நம்ம கழுத்தை நெரிச்சு கழுத்தை அறுத்து சாப்பாட்டுல விஷம் வச்சு நாம என்ன பண்ணோம் அப்படின்னு இந்த குழந்தைகளுடைய ஆன்மா கேட்கிற கேள்வி ஒவ்வொருத்தங்களுடைய உள்ளத்திலையும் ஈட்டி போல ஆழமா இறங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப இருக்கிற ஒரு சில கணவன் மனைவி கிட்ட இருக்கிற ஈகோ, சந்தேகம், புரிதல் இல்லாதது நம்மால இந்த பூமிக்கு வந்த அந்த குழந்தைங்க பலியாகிறாங்க. அந்த குழந்தைங்க நினைச்சிருக்கும்ல, பாப்பா இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது அப்பா நம்மளை செல்லமா கூப்பிடுறாங்கன்னு நினைச்சிருப்பாங்க, அம்மா நம்மளை செல்லமா எப்பயும் போல கூப்பிடுறாங்கன்னு தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்க உயிரையே நீங்க பறிச்சிட்டீங்களே. ஊடகங்கள்ல சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய இது போல செய்திகளை பார்க்கும்போது உள்ள ஏதோ ஒரு மிகப்பெரிய நெருடலை உண்டு பண்ணுது. உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு தெரியல. கள்ளக்காதல், சந்தேகம், புரிதல் இல்லாம போறது, ஈகோ, இதுக்காக பெத்து வளர்த்த பிள்ளைகளையே கொள்ளுற இது போன்ற பாவப்பட்ட ஜென்மங்கள் வாழ்ற இந்த நரகத்துல தான் நாமளும் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைக்கும் போதே நெஞ்சு பதபதைக்குது. பிரியாணிக்காக கள்ளக்காதலனோட தொடர்புல இருக்கிறதுக்கு தொந்தரவா எங்க நம்மளுடைய குழந்தைகளும் கணவரும் இருந்துருவாங்களோன்னு நினைச்சு முதல்ல தாம் பெற்ற 2 பிள்ளைகளை ஈவு இரக்கம் இல்லாம கொன்னுட்டு தப்பிக்க முயலும் போது காவல்துறையால பிடிபடுறாங்க. 7 வருஷமா ஜெயில கடுங்காவல்ல இருந்த பிரியாணி அபிராமி சிறப்பான ஒரு தீர்ப்பு, சாகும் வரை சிறை தண்டனை. அந்த தீர்ப்பை சொல்லி முடிச்சிட்டு அந்த நீதிபதி மேலும் ஒரு தகவல் சொல்றாங்க. இப்ப நான் கொடுத்திருக்க தண்டனையே பத்தாது, ஏன்னா பெண்ணுங்கிறதுனால தூக்கு தண்டனை கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்களாம். இந்த பதிவு எதுக்குன்னா யாரையும் திருத்தணுங்கிற நோக்கத்துக்காக இல்ல, உண்மையான அன்புள்ள நல்ல உள்ளங்களுக்கு இந்த உணர்வு புரியும்.